ஆசிரியர் ஒருவர் பள்ளி நேரத்தில் அதே ஊரைச் சேர்ந்த திருமணமான பெண்ணுடன் உல்லாசமாக இருந்ததைக் கண்ட கிராம மக்கள் அவரை மரத்தில் கட்டி வைத்து உதைத்த சம்பவமானது பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. தெலுங்கானா மாநிலம் பத்ராத்தி கொத்தகுடே மாவட்டம் நெமிலிப்பேட்டையில் பழங்குடியினர் தொடக்கப்பள்ளியில் இருக்கிறது. இந்த பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வருபவர்தான் லவுடியா தாமஸ். இவர் அதே ஊரில் வசித்து வரும் திருமணமான ஒரு பெண்ணுடன் கள்ளக்காதலில் இருந்து வந்திருக்கிறார். பள்ளி நேரத்தில் அந்த பெண்ணை அழைத்து வந்து தாமஸ் பள்ளியிலேயே அடிக்கடி உல்லாசமாக இருப்பாராம். இதனை அறிந்த கிராம மக்கள் ஆசிரியரான ராமதாஸை பள்ளியிலிருந்து இழுத்து வந்து மரத்தில் கட்டி வைத்து உதைத்துள்ளனர். பின்னர் இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த காவல்துறையினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து ஆசிரியரான தாமஸை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து சென்றனர். பாடம் சொல்லித்தர வேண்டிய ஆசிரியரே இவ்வாறு நடந்து கொண்ட சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆசிரியரை கிராம மக்கள் அடித்து துவைத்த காட்சிகளும் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது.